ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத் கீதை அத்தியாயம் நாலாவது, உன்னத அறிவு, எட்டாவது ஸ்லோகம். பரித்ராண்யாய சாதூனாம் விநாசாய சதுதுஷ்கிருதாம் தர்ம சம்சாத்தபனாதாய சம்பவாமி யுகே யுகே. பகவத்கீதையின்படி சாதுனா கிருஷ்ண உணர்வுடையவங்களை குறிக்குது. ஒருவர் தர்மத்தை கடைப்பிடிக்காத போல தோன்றினாலும் கிருஷ்ண உணர்வின் தகுதிகளை முழுமையாக பெற்றிருந்தாங்கன்னா அவங்கள சாதுன்னு தெரிந்து கொள்ளணும். துஷ்பிரதாம் என்னும் சொல்லு கிருஷ்ண உணர்வை அலட்சியம் செய்பவங்களை குறிக்குது. இதே போல துஷ்டர்கள் பௌதீக கல்வியினால் அலங்கரிக்கப்பட்டிருந்தாலும் மனத மனிதரில் கடநிலையில் உள்ளவர்களாகவும் வர்ணிக்கப்படுறாங்க. அதே சமயம் கல்வி அறிவும் உயர் பண்பாடும் இல்லாதவராக இருந்தாலும் நூறு சதவீதம் கிருஷ்ண உணர்வோட ஈடுபட்டிருக்கிறவங்க சாதுவாக ஏற்றுக்கொள்ளப்படுறாங்க. நாத்திகர்களை பொறுத்தவரை கம்சன் ராவணனை போல அசுரர்களை அவர் வதம் செய்கிறார் என்றாலும் கூட அவங்க அழிப்பதற்காக தோன்ற வேண்டிய அவசியம் முழுமுதற் கடவுளுக்கு இல்லை. அசுரர்களை அழிக்கும் திறன் வாய்ந்த பிரதிநிதிகள் பலரும் அங்கே இருக்காங்க. அதனால தான் அசுரர்களால் எப்போதும் தொல்லைக்கு உள்ளாக்கப்படும் தனது களங்கமற்ற பக்தர்களின் மகிழ்ச்சிக்காகவே பகவான் வந்து தோன்றுறாங்க. தனது சொந்த உறவினராக இருந்தாலும் அசுரன் பக்தனுக்கு தொல்லை தருகிறான். ஹிரண்ய க ஹிரண்யகசிபுவின் மகனாக இருந்தாலும் கூட பிரகலாத மகாராஜர் தனது தந்தையினால மாபெரும் துன்பத்திற்கு உள்ளானாங்க. கிருஷ்ணர் தங்களது மகனாக பிறக்கப் போகிறார் என்ற காரணத்தினால தேவகியும் கம்சனின் சகோதரி, அதாவது கிருஷ்ணரின் தாய், அவரது கணவர் வசுதேவரும் கம்சனால தொல்லைக்கு உட்படுத்தப்பட்டாங்க. அதனால தான் கம்சனை கொல்வதற்காக என்பதை விட தேவகியை காப்பதற்காகவே ஸ்ரீ கிருஷ்ணர் தோன்றினாங்க. ஆனால் இது ரெண்டுமே ஒரே சமயத்தில் நடத்தப்பட்டது. அதனால தான் பக்தர்களை விடுவிக்கவும் துஷ்டர்களை அழிக்கவும் பல்வேறு அவதாரங்கள்ல பகவான் தோன்றுவதாக இங்க சொல்லப்படுது. ஜட உடல்கள் உடல்ல தோன்றுவதற்காக முழுமுதற் கடவுள் தனது திருநாட்டிலிருந்து கீழிறங்கி வர்றாங்க. அப்படி அவங்க தோன்றும் போது அவதாரம் என்று அழைக்கப்படுறாங்க. ஆன்மீக உலகத்துல நிரந்தரமாக உள்ள இந்த ரூபங்கள் பௌதீக படைப்பிற்கு தோன்றும் போது அவதாரம் என்ற பெயரை பெறுறாங்க. புருஷ அவதாரங்கள், குண அவதாரங்கள், லீலா அவதாரங்கள், சக்தியாவேஷ அவதாரங்கள், மன்வந்திர அவதாரங்கள், யுக அவதாரங்கள்னு பல்வேறு அவதாரங்கள் இருக்குது. அகிலமெங்கும் இந்த குறிப்பிட்ட நேரத்துல அவங்க தோன்றுறாங்க. இருந்தாலும் பகவான் கிருஷ்ணர் எல்லா அவதாரங்களின் மூல புருஷராவாங்க. தனது விருந்தாவன லீலைகளை காண்பதற்காக பேராவல் கொண்டிருந்த தூய பக்தர்களின் ஏக்கத்தை தீர்ப்பதுன்னு முக்கிய நோக்கத்திற்காக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தோன்றுறாங்க. அதனால தான் கிருஷ்ண அவதாரத்தின் முக்கிய காரணம் அவரது களங்கமற்ற பக்தர்களை திருப்தி செய்வதே தான். பகவான் ஒவ்வொரு யுகத்திலும் தானே அவதரிப்பதாக சொல்றாங்க. இந்த கூற்று கலியுகத்திலும் அவர் அவதரிப்பதை காட்டுது. ஸ்ரீமத் பாகவதத்துல சொன்னபடி சங்கீர்த்தன இயக்கத்தின் மூலம், அதாவது நிறைய மக்களுடன் இணைந்து திருநாமத்தை பாடுவதன் மூலமா கிருஷ்ண வழிபாட்டையும் கிருஷ்ண உணர்வையும் பாரதம் முழுக்க பிரச்சாரம் செய்த பகவான் சைத்தன்ய மகாபிரபுவே இந்த கலியுகத்தின் அவதாரமாவாங்க. இந்த சங்கீர்த்தன கலாச்சாரம் ஒவ்வொரு நகரத்திலும் ஒவ்வொரு கிராமத்திலும் பரவும்னு அவர் முன்னரே சொல்லியிருந்தார். முழு முதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணரின் அவதாரமான சைத்தன்யரை பற்றிய விளக்கம் உபநிஷங்கள், மகாபாரதம், பாகவதம் போன்ற வேத நூல்களின் ரகசியமான பகுதிகளில் நேரடியாக இல்லாம மறைமுகமாக கொடுக்கப்படுது. ஸ்ரீ கிருஷ்ணரின் பக்தர்கள் சைத்தன்யரின் சங்கீர்த்தன இயக்கத்தினால ரொம்பவும் கவரப்படுறாங்க. இந்த அவதாரத்துல பகவான் துஷ்டர்களை கொல்றதில்லை, அதற்கு பதிலா தனது காரணமற்ற கருணையின் மூலமா அவர்களை விடுவிக்கிறாங்க. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா.